ranipet சட்டமன்ற அலுவலக வளாகத்தில் இலவச இ-சேவை மையத்தை அமைச்சர் ஆர். காந்தி திறந்து வைத்தார். ராணிப்பேட்டை ரயில்வே நிலைய சாலையில் சட்டமன்ற அலுவலகம் அமைந்துள்ளது. இங்கு தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் உத்தரவின் பேரில் வருவாய்த்துறையின் அனைத்து சான்றிதழ்களை கணினி வழியாக எளிதில் பெறும் வகையில் இலவச இ-சேவை மையம் அமைக்கப்பட்டது. இதன் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் வளர்மதி தலைமை தாங்கினார். மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷ் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர். காந்தி கலந்து கொண்டு இலவச இ-சேவை மையத்தை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். தொடர்ந்து பெண் ஒருவருக்கு இ-சேவை மூலமாக சான்றிதழ்களை அவர் வழங்கினார். பின்னர் தனது சொந்த நிதியில் இருந்து வாலாஜாவை சேர்ந்த பெண் ஒருவரின் குழந்தைக்கான 54,330க்கான கல்வி உதவித்தொகையை அமைச்சர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கோட்டாட்சியர் மனோன்மணியம், ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan, திமுக மாநில சுற்றுச்சூழல் துணை செயலாளர் வினோத் காந்தி, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயந்தி திருமூர்த்தி, மாவட்ட அவைத்தலைவர் சுந்தரமூர்த்தி, வாலாஜா ஒன்றிய குழு தலைவர் வெங்கட்ரமணன், துணைத் தலைவர் ராதாகிருஷ்ணன், நகரமன்ற தலைவர்கள் சுஜாதா, ஹரிணி தில்லை, முகமது அமீன், நகரமன்ற துணைத் தலைவர் ரமேஷ் கர்ணா, ஒன்றிய குழு தலைவர் புவனேஸ்வரி சத்யநாதன், அம்மூர் பேரூராட்சி தலைவர் சங்கீதா, நகர செயலாளர் பூங்காவனம், நகரமன்ற உறுப்பினர்கள் அப்துல்லா, கிருஷ்ணன், வினோத்குமார், சுற்றுச்சூழல் அணி மாவட்ட அமைப்பாளர் வேதா ஸ்ரீனிவாசன், துணை அமைப்பாளர் BLT Siva உள்பட ஏராளமான நகரமன்ற உறுப்பினர்கள், திமுக பிரமுகர்கள் மற்றும் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.